ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் 355வது நாமாவளியாக ஓம் தத்வகாய நமஹ. இந்த நாமாவளியை முருகப்பெருமான உண்மையில் செல்பவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. அதாவது உண்மையை போதிப்பவருக்கு, உண்மையை வடிவமாக இருப்பவருக்கு அப்படின்னு அர்த்தம். தத்துவம் அப்படின்னா உண்மை. இந்த தத்துவம்ன்றது எப்பொழுதும் சாஸ்வதமாக இருக்கக்கூடியது. பரமாத்மா அப்படின்னா பல அர்த்தங்களை கொடுக்கக்கூடிய சப்தம். பாம்பன் சுவாமிகள் வர்ணிக்கும் பொழுது சத்தியமாவது சரவண பவவே அப்படின்னுவர். கந்தர் அலங்காரத்தில் வர்ணிக்கும் பொழுது யான் தான் எனும் சொல் இரண்டும் கெட்டால் அன்றி யாவர்க்கும் தோன்றாது சத்தியம் அப்படின்னு வர்ணிப்பார். அப்படி இறைவனை அருள் அடையணும் அப்படின்னா உண்மை ஸ்வரூபமாக இருக்கணும். அந்த ரிதம் வச்மி சத்தியம் வச்மி அப்படின்னு உபநிஷதங்கள்லாம் வர்ணிக்கும். அப்படி அந்த சத்தியம் இருக்க இடத்துல தான் இறைவன் வெளிப்படுவார். சுவாமி எங்கும் எதிலும் இருப்பார். ஆனால் அந்த சத்தியம் இருக்க இடத்துல தான் சுவாமி வெளிப்படுவார். அதனால்தான் வள்ளுவ பெருந்தகை சொல்லும் பொழுது யான் எனது எனும் செருக்கு அறுப்பான் வானோர்க்கு உயர்ந்த உலகம் புகும் அப்படின்றார். யான் அப்படின்றது இந்த உடல் பற்று, என்னது அப்படின்றது அந்த பொருள் பற்று, என்னுடையது என்னுடையதுக்காக இருக்கு அப்படின்னு சொல்கிறோம். அப்பேற்பட்ட அந்த இரண்டு விதமான செருக்குகள் இதெல்லாம் அறுக்கக்கூடியவர்களுக்கு, அதிலிருந்து விடுபடக்கூடியவர்களுக்கு வானவருக்கும் மேலான வீட்டு உலகம் மோட்சமானது கிடைக்கும். வானவர்களும் மாயைக்கு உட்படுவார், ஆனால் அது மாயைக்கு உட்படாத இறைத்தன்மை கிடைத்துவிடும் அப்படின்றத சொல்கிறார். அப்படி இறைவன் எப்படி இருக்கார்னா தத்துவஸ்வரூபமாக இருக்கார், உண்மையே வடிவமாக இருக்கார். அதை தான் இந்த நாமாவளி தத்துவார்த்தமாக வர்ணிக்கிறது. உண்மையில் செல்பவருக்கு, உண்மையை போதிப்பவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. ஓம் தத்வகாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.